என் அருமைக் காதலிக்கு நான் எழுதும் காதல் கடிதம். அதன் எழுத்துக்கள் காதல் வித்துக்களை உன் தோட்டம் விதைத்தன. என் உள்ளம் வெள்ளமாய் உன் காலடி தேடி ஓடிவந்தது. வெல்லமான உன் பாதம் பட்டதும் என் உள்ளம் இனித்தது. நிலா எழுதிய கடிதம் கண்டு வானம் காதல் உரைநடைக்கு நடைபோட்டது. மீன் எழுதிய கடிதத்தை ஆற்று நீர் படிக்கவில்லை. அதில் குளித்த காதலி நீ படித்தாய். மலர்த்தோட்டம் நீ நுழைந்த நேரம் பூக்கள் எழுதிய கடிதமே உனக்கு வர்ணனை மகுடமே. ஏட்டில் கடுகளவு நான் எழுதியது உன் கலாசாரத்தை காரசாரமாக மலையாக வளர்த்தது. ஏட்டில் கடுகளவு நான் எழுதியது உன் கலாசாரத்தை காரசாரமான மலையாக வளர்த்தது. மீன் பிடிக்க தூண்டிலிட்ட நான் பெண் உன்னை பிடித்தேன் விதிவிலக்காக. மீன் பிடிக்க தூண்டிலிட்ட நான் பெண் உன்னை பிடித்தேன் விதிவிலக்காக. காதல் மீனவன் என் தூண்டிலில் சிக்கிய கன்னி மீனே நீ ஆனாய்.